ஏமா ஆ
ஐயோ, உன்னதான் தேடிட்டே இருந்தேன்.
ஏமா புடவை சூப்பரா இருக்குமா, செம்மையா செம்மையா இருக்குமா.
நல்லா இருக்கா? ஞாபகம் இருக்கா?
நான் இருக்கே, உன் தங்கச்சி அன்னைக்கு கட்டிட்டு வந்தாலே செம்மையா இருந்துச்சுமா அவளுக்கு. அன்னைக்கு கூட மழை பெஞ்சது, நல்ல சாரல் வேற. அவ கூட பயமா பயமா இருக்கு மாமா, இடி இடிக்குது மாமா, வாங்க மாமா வாங்க மாமா அப்படின்னு சொன்னா. அவ கூட வைக்கல அந்த முந்தாலி எடுத்து ஓவியா மாதிரி தலையில வச்சுட்டு அப்படி ஆஹ் அது கூட நல்லா இருந்தது.
நான் இப்படியா?
நீ வைக்க கேவலமா இருக்கு. அப்ப கூட ஒரு நான் பாட்டு பாடினேன், அம்மாக்கு டும்மா டும்மா கடம்மான்னு பாட்டெல்லாம் பாடினேன்.
அம்மா சும்மா.
நல்லா இருந்ததுமா. உன் தங்கச்சிக்கு செம்மையா இருந்துச்சுமா, உன் தங்கச்சிக்கு நல்லா இருந்துச்சு.
மத்தபடி இந்த புடவை உனக்கு ஞாபகம் இல்ல?
எனக்கு ஞாபகம் இருக்குங்கிறாங்கண்ணே, இருக்கு.
இருக்கு,
உன் தங்கச்சி கட்டியிருந்தாலே அன்னைக்கு.
வேற எந்த ஞாபகமும் இல்ல.
வேற என்னம்மா ஞாபகம் இருக்கு இந்த புடவையில?
இல்ல.
ஆஹ் வேற என்ன?
நான்
ஆஹ் வந்துருச்சு வந்துருச்சு.
அது வருவோம், அதுக்கு இடையில மறந்துருப்பையா.
ஆமா, அன்னைக்கு கட்ட போறதுக்கு முன்னாடி உன் தங்கச்சி எடுத்து வந்து காட்டுறா, மாமா இந்த புடவை தான் நல்லா இருக்கு மாமா அப்படின்னா. அதானே அதான் நம்ம சொல்ற.
இந்த
உனக்கு ஓகே தாம்மா, ஓகே, மித்தபடி ஓகே தான்.
நல்லா இருக்கா?
அதனால சுமார் தான், அந்த கம்பேர் பண்றப்போ இது சுமார் தான் இருந்தாலும் ஓகே விட்டு அவன்தான். அதெல்லாம் இருக்கிறவங்களுக்கு போட்டா நல்லா இருக்குமா. நீ எதுக்கு குந்தாணி சிரிப்பு, நீ எதுக்கு போட்டு தெரியல? ஓகே, எனக்கு ஐயோ எனக்கு பிடிக்கும் ஞாபகம் இருக்கு.
மத்தபடி இது உனக்கு பிடிக்கல, ஞாபகமே இல்ல.
உன் தங்கச்சி கட்டினது எனக்கு எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. இதுக்கு மேல என்ன நல்லா பிடிக்குமே, அப்புறம் என்ன?
மத்தபடி இது ஞாபகம் இல்ல.
என்னம்மா ஞாபகம் இல்ல சொல்லு.
இது என் நிச்சயதார்த்த புடவையா?
நிச்சயதார்த்த புடவையா? எனக்கு தெரியாம நிச்சயதார்த்தம் வர உனக்கு தனியா பண்ணாங்களா?
மூதேவி, உனக்கு எனக்கும் நிச்சயதார்த்த புடவை.
ஏன் நிச்சயதார்த்தம் அப்புறம் நான் சென்னையில இருந்தேனே.
அதுதான் பொண்ணு உங்க வீட்டுல எல்லாரும் போட்டோ எடுத்து அமுச்சு விட்டப்ப அம்மா இந்த போட்டோவை பார்த்து கல்யாணம் அனுப்ப சொல்லி இந்த போட்டோவெல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
ஏம்மா
வச்சு வச்சு பாப்பியா இப்படி?
அததாம்மா, கல்யாணம் ஆன புதுசுல எல்லா பயிலும் அப்படிதான் வச்சு வச்சு பார்ப்பான். அதுக்கப்புறம் எதுக்குதான் அந்த சனியனை பாக்குறோம் தான் எல்லா பயிலும் சொல்லுவான்.
அப்படிலாம் இல்ல, நீ தான் வச்சு வச்சு. என்ன ஏன் என்ன பிடிக்கலையா?
உன்னை பிடிக்காம இருக்குமா என் செல்ல குட்டி?
ஒருவேளை நான் அழுக்கு நைட்டிலே இருக்கறனால உனக்கு என்ன பிடிக்காம போச்சா?
அச்சோ அழுக்கு நைட்ல தான் நீ அழகா இருப்ப.
பேசா இனிமே நானும் புடவை கட்டி பூ வச்சு மேக்கப் எல்லாம் பண்ணி நீ வரப்ப அப்படியே எங்க அத்தான் அப்படின்னு கதவு திறக்கவா?
ஆ ஆ ஆ ஏம்மா ஏம்மா இது அப்படிலாம் அதெல்லாம் வந்து இது பென்டாசிக்கா இருக்குமாச்சி, இதுவா இருக்குமா? சரி அது என்னது சொல்ல, ஆர்டிபிஷியலா இருக்குமா?
ஆர்டிபிஷியல்
இதுதாம்மா உனக்கு எப்போதும் இந்த நைட்டியை போட்டியா? இங்க வாயா மூதேவி, எங்கேதாயா போய் தொலைஞ்ச?
அப்படி கத்தணும்.
அப்படி கத்தனா அவ அவ அதை ஊத்திய என் உடம்பு பூ ஐயோ பாலா போச்சியா.
டேயா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? எவ்வளவு நேரமா நான் கடைக்கு போக சொல்றேன்? ஆ, அப்படி இல்லையா, உடம்புல ஒண்ணு இல்லையா, ரத்தமே சுண்டி போச்சு.
சுண்டி போயிடுச்சு.
அப்படி இருந்தாதான் நல்லா இருக்கும். ஆனா ஒன்னே ஒண்ணுமா, நான் ஒரு உண்மையை சொல்றேன், நல்லா கேளு. அது என்னன்னா, இந்த புடவை வந்து சத்தியமா சொல்றேன், உன்னையோட உன் தங்கச்சிக்கு செம்மையா இருந்ததுமா. நல்லா சிறுத்தை குட்டி மாதிரி கிச்சுக்குன்னு இருந்தா, நீ பன்னி குட்டி மாதிரி பெருத்து போயிட்டியா, அதனால இந்த புடவை நிச்சயதார்த்த புடவையா?
உன்னை கட்டுறப்ப ஒல்லியா தானே இருந்தேன், அழகா தானே இரு-
ஏம்மா அந்த துயரத்தை ஞாபகப்படுத்தாதம்மா தயவு செய்து. அது பன்னெண்டு வருஷம் ஆச்சுமா நடந்து.
கல் ஏன் உனக்கு என்ன கல்யாணம் ஆனது உனக்கு பிடிக்கலையா?
என்னம்மா இப்படி இப்போ போய் ரெண்டு புள்ளைய பத்தி இப்ப என்னப்பா பிடிக்கலன்னா ஓடவா போற நீடு?
சொல்லியா, நான் எங்கேயாவது போய் க- பாலைங்க கல்லு கணத்தை உளுந்துடுறேன்.
எங்கம்மா கிணறு அவன் தண்ணி இல்லாம அழிஞ்சிருக்கா, கிணறு எங்க போய் தேடுவாங்க? சாவறதுக்கு வழியா இல்ல, ஆயிரத்தி எட்டு வழி இருக்கு.
நான் போயிடுச்சா?
இப்போ சொல்லிட்டு தான் கிடக்க, போக மாட்டேங்கிறீங்க. சொல்லு.
என்ன யாவும் பிரச்சனை, மனசு வேதனைக்கு உட்படுத்திட்ட. ஒரு புடவைய ஆசையா கட்டி நம்ம புருஷன் வந்தோன்னு காட்டலாம்னு நினைச்சேன்.
என்னம்மா செய்யட்டும், நீ ஆசையாதான் கட்டின, நான் இல்லைன்னு சொல்லல.
நல்லா பப்பு வச்செல்லாம் போட்டேன்.
அதுதான் அவளுக்கு நல்லா இருந்தது. என்னன்னா உண்மை
அவ அவ சொல்லாதயா, அவ அவ நீ அவளையா கல்யாணம் பண்ணிருக்க, என்னதானே பண்ணிருக்க?
அதுதான் பாக்கலாம். பாக்குறப்ப குட்டியோண்டா இருந்தா, அப்போ பெருசா இருந்தா கட்டியா தொலைஞ்சிருக்கலாம். இப்போ கூட ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆஹ் நகை விற்கிற விலைக்கெல்லாம் இப்ப எங்கிட்ட கல்யாணம் பண்ணி கொடுக்குறது பொண்ணுங்களுக்கு.
அதுக்கு
அதுதான் நான் இருக்கேன், ஃப்ரீயா கொடுக்கலாம்.
நீ இருக்க பிரியா துப்பு கட்ட மோச பிடிக்க நான் மூஞ்ச பார்த்தா தெரியாது. இருக்கியா இருக்க இந்த வயித்தறிச்சலை கிளப்பி விட்டு நானும் சரி எல்லாரும் திட்டுறாங்களே பாசமா நடந்துக்குவோம் ஏங்க வாங்கன்னா இந்த ஆள் கம்யூனிட்டி பையலுக்கு அறிவா இருக்கு.
ஆஹ் ஆஹ்
இதெல்லாம் வச்சு நான் வாழ்க்கையில என்னத்தை சாதிக்க போறேன்?
ஆஹ் ஆஹ் ஆடி ஓ ஆ
ஒண்ணு இருக்கா, உடம்புலயும் தெம்பு இல்லாம போச்சு, மனசுலயும் தெம்பு இல்லாம போச்சு, சோறு தண்ணி இறங்க மாட்டேங்குது இந்த தொண்டையில. நான் என்ன ஆஸ்பத்திரிக்கு தான் போய் நீ காட்டணும். இந்த நோயாளி ஆயிட்டேன், மனநோயாளியே ஆயிட்டேன்.
ஆஸ்பத்திரி
உடம்புல தெம்பு இல்ல,
ஆஸ்பத்திரி போனீங்கன்னா வச்சுக்கோ, ஒரு செருப்பை கட்டி அடிப்பான். ஏடி ஆஹ் சுண்டி போயிடுச்சு, சுண்டி மோதிரம் இவ சுண்டி போயிடுச்சு.
ரத்தமே இல்ல, சுண்டி போச்சான். மூணு நாள் வச்ச சாம்பாரை சுண்ட வச்ச மாதிரி உடம்புல ரத்தமே இல்ல, நரம்பெல்லாம் சுருண்டுருச்சான்.
ஆ ஆ
உடம்புல என்ன போச்சுன்னு தெரியல. ஒரு நிச்சயதார்த்த புடவை கட்டி இப்படி காமிச்சாலும் ஒரு பார்க்க நாதி இல்ல. கல்யாணம் பொம்பளை எல்லாம் புலம்பி புலம்பி இப்படி பைத்தியக்காரி ஆயிட்டோம். சைக்கோவாயி ஆகி நான் என்னத்த செஞ்சேன்? ஆளுக்கு நைட்டியே போட்டுட்டு திரிஞ்சிருக்கலாம்.
ஆயிடுச்சியா, பைத்தியம் ஆயிட்டாயா, ஒரு வழியா பைத்தியம் ஆயிட்டாயா, முஞ்சியா.
என்ன நான் பைத்தியம் மாட்டேன்? என்ன நான் கேட்க பைத்தியமா நானு?
ஆ.
நல்லா தானே கட்டி வச்சாங்க, வேணும் வேணும் கட்டுனீல.